எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்ரீராம நவமி ஸ்பெஷல் பிரசாதம் தான் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்க்க போறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இருந்தாலும் பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்ரீராம நவமி அப்படின்னாலே கண்டிப்பா ரொம்ப சிம்பிளான பிரசாதம் இதுதான் வந்து கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முறையும் இருக்கு. அதுக்கு என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நீர்மோர் பானகம். இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஏன்னா வெயில் நாள் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹெல்தியானது, அதே சமயத்துல ரொம்ப சிம்பிளானது. அதுக்கப்புறம் வந்து ஒரு வடைப்பருப்பு ஒண்ணு பண்ண போறோம், தயிர் சாதம் பண்ண போறோம், அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு வந்து ஒரு வடை பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்னெல்லாம் ரெடி பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீர்மோர் பானகம் ரெடி பண்ணிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணியில வந்து வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பானகம் ரெடி பண்ணிடலாம். இதுல வந்து வெல்லத்தை வந்து நல்லா மண் இல்லாம கரைச்சிட்டு நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தான் பண்ணியிருக்கேன். வெல்லத்தை வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து சீவிட்டு வெல்லத்தை போட்டோம் அப்படின்னா சீக்கிரமா கரைஞ்சிரும். இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதுல மெயினா பாத்தீங்கன்னா சுக்கு பொடி தான் இதுக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சுக்கு ஆரோக்கியம். அதனால கொஞ்சமா வந்து சுக்கு பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அடுத்தது வந்து வாசனைக்கு கொஞ்சம் நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்க போறோம். எவ்வளோ பிரசாதம் பண்ணினாலும் இந்த நீர்மோர் பானகம் அப்படிங்கிறது தான் வந்து ஸ்ரீராம நவமியில ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்போ இதை ரெண்டையும் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்தது வந்து இந்த வெல்லம் வந்து போட்டிருக்கோம் இல்லையா, இதுல வந்து கொஞ்சமா வந்து உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். ஒரு கால் பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் வந்து நறுக்கி வச்சிருக்கேன். இதுல ஒரு அரை மூடி அளவுக்கு புழிஞ்சிக்கலாம். நம்ம அதிக குவான்டிட்டி எடுக்கிறோம், ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பண்றோம், நிறைய பேருக்கு ஆஹ் விநியோகம் பண்ணணும் கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து ஒரு பழம் கூட தாராளமா புழிஞ்சிக்கலாம். நான் இன்னைக்கு வீடியோக்காக பண்றதுனால கம்மியா தான் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து புழிஞ்சிக்கலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். புளிப்பு எந்த அளவுக்கு தேவை, நம்மளோட வெல்லம் போட்டிருக்க ஸ்வீட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நம்ம தேவைக்கேற்ப ஒரு ஒரு பழமோ இல்லை அரை பழமோ வந்து புழிஞ்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளா வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். வெல்லம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அயன் கிடைக்கும். சுக்கு வந்து சளி, இருமல், த்ரோட் இன்ஃபெக்ஷன் எதுவும் வராது. எலுமிச்சம்பழமும் ரொம்ப ஹியூமன் பவர் உள்ளது, அதுவுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். இந்த வெல்லத்தோட சேர்த்து சுக்கு ஏலக்காய் பொடி போட்டு இதை வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுடலாம். அடுத்தது வந்து வடைப்பருப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். வடைப்பருப்பு அப்படின்னா எல்லாருக்கும் பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கும், பிகினர்ஸ்க்கு சொல்றேன். நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். பைத்தம் பருப்பை நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கிட்ட நல்லா களைஞ்சி தண்ணி விட்டு வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி தண்ணி விட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல இருக்க தண்ணியெல்லாம் இருத்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுல வந்து கொஞ்சமா வந்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா நான் குறைவான அளவு தான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால இதுல கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இதை வந்து ஒரு ஸ்பூனால நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் ஊற வைக்கும் போதே கூட உப்பு போட்டு கூட ஊற வைக்கலாம். பைத்தம்பருப்பில் அதிக உப்பு வந்து தேவைப்படாது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேக வைக்காத அப்படியே வந்து ஊற வச்ச பைத்தம்பருப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வேக வைக்க வேண்டாம், இப்படியே வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மேலாக கடுகு தாளிச்சு போட்டு போகிறோம். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேரட் கூட துருவி போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் பைத்தம்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். அடுத்தது வந்து நீர்மோருக்காக வந்து மோரை வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான சாமி நைவேத்தியத்துக்கு அப்படிங்கிற போது தயிர் வந்து பால் புற குத்திட்டு அதை வந்து நல்லா மத்தால கடைஞ்சி இந்த மாதிரி ஜலம் விட்டு நல்லா தண்ணி விட்டு மோரை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீர் மோர் அப்படின்னா நல்லா வந்து லிக்விடாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதுக்கும் தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் வந்து சால்ட் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது அடுப்பில் வந்து ஒரு பாண்லி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம கடுகு தாளிச்சு கொட்டிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஆயில் விட்டுருக்கேன். இது கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கு என்ன போட போகிறோம் அப்படின்னா கடுகு, பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதத்துக்கும் தாளிச்சு கொட்டணும் அப்படிங்கிறதுனால கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு கொட்டிடலாம். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேன். அடுப்பை வந்து சிம் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடுறேன். இதில் வந்து வாசனைக்கு பெருங்காய பொடியும் வந்து இதிலே சேர்த்துடலாம். கடுகு வெடிச்செடுத்து அப்படின்னா அடுப்பை வந்து நிறுத்திடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதிலே போட்டுடலாம். இந்த மோரில் வந்து கொஞ்சம் கடுகு அதை போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த வடைப்பருப்பு இருக்கு இல்லையா, இதுலேயும் வந்து கொஞ்சம் தாளிச்சு கொட்டி இதில் சேர்த்துக்கலாம். அந்த கருவேப்பிலையும் இதையும் வந்து நம்ம சேர்த்துருவோம். இப்போ இந்த பச்சை மிளகாயை இதில் சேர்த்து அப்படியே வதக்கிக்கலாம். லைட்டாக இதில் இருக்கிற சூடே போதும். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த கடுகு, பெருங்காயம் இதெல்லாம் தாளிச்சு கொட்டியிருக்கோம் இல்லையா, இதை வந்து நல்லா வந்து மோரில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா பச்சை கருவேப்பிலை கூட கொஞ்சம் நம்ம மேலாக போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி தழை இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம், ரொம்ப வாசனையாக நல்லா இருக்கும் பெருங்காய பொடியோடு சேர்ந்து பண்ணும்போது. அதே மாதிரி இந்த கடுகு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வடைப்பருப்பில் போட்டிருக்கோம் இல்லையா, இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சாதம் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு வடித்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன், குக்கரில் இருக்குது. நல்லா ஒரு கப் அப்படின்னா அதுக்கு வந்து நல்லா தாராளமாக நாலு கப் அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா பச்சரிசியில தான் சாமி நைவேத்தியத்துக்கு பண்ணணும். அந்த மாதிரி பண்ணி விசில் விட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரைஸ் எடுத்து ஒரு கப் அளவுக்கு நல்லா நாலு கப் அளவுக்கு தண்ணி விட்டு வச்சிருக்கேன். நல்லா வந்து இது சூடாக இருக்கிற போதே கரண்டியால் நல்லா மசிச்சு விடலாம். இது மசிக்கும் போது நம்ம பால் விட்டு மசிச்சுக்கலாம். இதுல ஒரு டம்ளர் அளவுக்கு பால் விடுறேன். சூடா இருக்கிற சாதத்தை நல்லா வந்து மசிச்சிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து கொஞ்சம் நம்ம சாதம் வைக்கும் போதே நீங்க குழைவா வச்சுட்டீங்கன்னா தான் வந்து சாதம் கலக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து கரண்டியால மிக்ஸ் பண்றேன். நீங்க வந்து ஆற வச்சு பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து கையால கூட மிக்ஸ் பண்ணிக்க அளந்துக்கலாம். நல்லா குழைவா பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு பால் விட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட் பாலை விட்டுட்டு நல்லா வந்து இதை மசிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு சின்ன கரண்டியால் தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. நமக்கு தேவைக்கேற்ப எந்த அளவு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்து பண்ணிக்கோங்க. பால் நிறைய விட்டு தயிரை வந்து குறைச்சி பண்ணும்போது தான், தயிரை வந்து குறைச்சி விடும்போது நமக்கு புளிப்பு அதிக நேரம், அதாவது ரொம்ப நாள் இருந்தால் கூட புளிப்பாகாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து ஒரு டம்ளர் பால் விட்டுட்டு தயிரை வந்து குறைச்சிருக்கேன். இப்போ இதில் வேணும்னா நம்ம கொஞ்சம் தளர்த்திக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை உப்போடு சேர்த்து இதையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் வந்து நல்லா குறைஞ்சது ஒரு நாலு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் நம்ம விட்டாதான் வந்து சாதம் குழைவா இருக்கும். அப்பதான் தயிர் சாதம் அப்படின்னா நல்லா இருக்கும். நம்ம நாழி ஆக ஆக இறுகி போயிடும். அதனால எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பால் விட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம வேற என்னெல்லாம் சேர்க்க போறோம் அப்படின்னா நம்ம தாளிச்சு கொட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே வந்து இதில் சேர்த்துட போகிறோம். அடுத்தது வந்து ஒரு என்னென்னா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மாதுளம்பழம் எடுத்துக்கலாம். இது வந்து சாதத்தில் சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் உலர்ந்த திராட்சை இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்து நம்ம இந்த தாளிச்சு கொட்டின பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து கடுகு, பெருங்காய பொடி இதெல்லாம் தாளிச்சு கொட்டி வச்சிருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம்.
இதை வந்து நல்லா சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு வாசனையாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதையும் வந்து நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நாம அடுப்பில் வந்து ஒரு பாண்டியில வந்து எண்ணெய் வச்சிருக்கேன். இது வந்து சிம்மில் இருக்கட்டும். வடை தான் தட்டிக்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு வடை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதனால வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா ஒரு நீளமான ஒரு கிழங்கு எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். டேரெக்டாக வெளியில வேக வைக்கிறதுனா கூட நல்லா வந்து குழைவா வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா தோலோடு நறுக்கிட்டு அலம்பி நல்லா வாஷ் பண்ணி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தோலை உரிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு, அதாவது ஒரு கரண்டி அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு கரண்டி அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு கரண்டி அளவுக்கு கடலைப்பருப்பு, மூணுமே வந்து ஐம்பது ஐம்பது கிராம்னு வச்சுக்கோங்களேன். மூணு பருப்புமே வந்து கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணுமே ஐம்பது ஐம்பது கிராம் அளவுக்கு டோட்டலாக ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருப்பேன். இப்போ பருப்பை வந்து நல்லா ஒரு மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டு களைஞ்சி நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஒட்டை வந்து வடிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், தண்ணி இல்லாமல் இதை வந்து இதில் இருக்கிற ஈரப்பதமே இதுக்கு போதும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாதி பருப்பை இதில் வந்து சேர்த்துடலாம். இதில் வந்து இதுக்கு காரத்துக்கு ஒரு ரெண்டு மிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் கூடுதலாக தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. மிளகாய் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி உடச்சி கிள்ளி போட்டுடலாம். அப்போ தான் வந்து சீக்கிரமாக மசியும். அதுக்கப்புறம் வாசனைக்கு இதில் வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, கொஞ்சமாக வந்து கலர் கொடுக்கறதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்தது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்க போகிறோம். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம், நான் குறைவாக தான் எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். சாமி நைவேத்தியத்துக்கு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து டேஸ்ட் பார்க்க முடியாது, தோராயமாக பார்த்து போட்டுக்கலாம். இப்போ இது மேலே மீதி இருக்கிற பருப்பையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி மேலாக உப்பு காரத்தை போடாமல் நடுவில் போட்டுட்டோம் அப்படின்னா திருப்பி திருப்பி எடுக்கணும். இதை வந்து பல்ஸ் மூடில் போட்டீங்க அப்படின்னா தான் நல்லா வந்து வடை கரகரப்பாக நல்லா வரும். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கோட்ஸாக அரைச்சிக்கணும். அங்கங்கேயும் ஒரு ஒரு பருப்பு தெரிகிற மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியே விடாமல் நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டுமே தான் இதில் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து டைட்டாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் வடை வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். இந்த சக்கரவள்ளி கிழங்கை வந்து நல்லா மேஷ் பண்ணி நல்லா மசிச்சுட்டு இதையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வாசனைக்கு கொஞ்சம் நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்க போகிறோம்.
கருவேப்பிலையை இதில் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து இதில் சேர்த்துடலாம். ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு வடையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக ஹெல்த்தியாக இருக்கும். கிழங்குல இந்த மாதிரி அதுவும் சக்கரவள்ளி கிழங்குல பண்ணி பிரசாதமாக நம்ம நைவேத்தியம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது நார்மலாக வந்து உளுந்து வடை தான் எல்லாருமே பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்து பருப்போடு சேர்த்து நம்ம வடை தட்டும் போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு கவரோ இல்லை வாழை இலையோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து உருட்டி அப்படியே தட்டி எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெய் வந்து காஞ்சி எடுத்து இந்த சக்கரவள்ளி கிழங்கோட ஸ்வீட் இருக்கிறதுனால இந்த வடை வந்து ஒரு கட்லட் மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். உப்பு பெருங்காயம் இந்த வாசனையோடு சேர்ந்து கொஞ்சம் ஸ்வீட்டும் இருக்கிறதுனால நல்லா இருக்கும். நான் மெயினாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமநவமி அப்படின்னாலே வந்து ரொம்ப விசேஷம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ராமரும் சீதையும் வந்து காட்டுல தானே வந்து பதினாலு வருஷம் இருந்தா. அந்த மாதிரி இருந்த போது பார்த்தீங்கன்னா அவள்லாம் வந்து பெருசா அங்க எதுவுமே உணவுகள் கிடைக்காது. காட்டுல கிடைக்கக்கூடிய பழங்கள், கிழங்கு வகைகள் இந்த மாதிரி தான் வந்து நீங்க ராமாயணம் நிறைய பார்த்துருக்காலும் தெரிஞ்சிருக்கும். அதுல பாத்தீங்கன்னா நிறைய சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுதான் வந்து சாப்பிடுவா. அதனாலதான் வந்து சக்கரவள்ளி கிழங்குல பண்றது விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆஹ் நிறைய வருஷம் பாத்தீங்கன்னா ராமாயணத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சன் டிவில வந்த ராமாயணத்துல பாத்தீங்கன்னா அடிக்கடி ராமருக்கு சீதா வந்து கொடுத்த ஃபுட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உணவுலேயே வந்து நிறைய பழங்களும் இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கும் தான் நிறைய இருக்கும். அதனால வந்து அதை படிக்கும்போது தெரிஞ்ச இந்த சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளவு விசேஷம் அப்படிங்கிறத. இப்ப இந்த மாதிரி வந்து நம்ம சின்ன சின்ன பீஸா வந்து தட்டி போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொறுமையா சிம்ல வச்சு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும். அதே சமயத்துல வடையும் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியா நல்லா இருக்கணும். அந்த மாதிரி வரட்டும். இப்போ திருப்பி போட்டுட்டு எடுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து நல்லா கரெக்டான அளவுக்கு ஒரு கோல்டன் ப்ரௌன்ல வந்து வடை வந்து கரெக்டாக வந்துடுது. சிம்ல அதாவது மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேகும்போது தான் நமக்கு உள் பக்கம் வெளி பக்கம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கும். அப்பதான் வந்து கலரும் கரெக்டா இருக்கும். ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மேலெல்லாம் தீஞ்ச மாதிரி ஆயிடும், உள்ளுக்குள்ள சரியா வேகாது, மாவாவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்கு, அதையும் நம்ம தட்டிக்கலாம். எண்ணெயை வந்து ஃபுல்லா ஒட்டை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். எடுக்கிற போதே நம்ம இந்த மாதிரி ஃபுல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, வடையிலையும் இருக்காது. இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி ஏதாவது பேப்பர் வச்சுட்டு அது மேலே போடுற மாதிரி இருக்கும். நிறைய எண்ணெய் தான் வேஸ்ட் ஆகும். ரொம்ப அருமையா இருக்கு. இப்போ மீதி இருக்கிறதையும் இந்த மாதிரி நம்ம தட்டிட்டு பார்க்கலாம்.
நம்ம மாவு வந்து நல்லா டைட்டாக அரைச்சிருக்கோம், கோர்ஸாக அரைச்சிருக்கோம் அப்படின்னா தான் வந்து வடையுமே வந்து நல்லா வரும். ஏன்னா நம்ம சக்கரவள்ளி கிழங்கு சேர்க்கறதுனால நல்லா வந்து அதை வேக வச்சு நம்ம நல்லா மேஷ் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதனால பருப்பை முடிஞ்ச வரைக்கும் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்பதான் வந்து வடை வந்து நல்லா ஒரு மாதிரி மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நாம எல்லா வடையும் வந்து தட்டி முடிச்சாச்சு. பாருங்க, ரொம்பவே அருமையா இருக்கு சக்கரவள்ளி கிழங்கு வடை. முப்பருப்பு போட்டு உப்பு பெருங்காயம் எல்லாம் சேர்த்து வந்து முப்பருப்பு வடையில வந்து சக்கரவள்ளி கிழங்கும் சேர்த்து நம்ம வடை பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமா டிஃப்ரெண்டா இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டும் கூடுதலா இருக்கும். இப்போ வந்து தயிர் சாதம், நீர்மோர் பானகம், அதுக்கப்புறம் வந்து பைத்தம்பருப்புல ஒரு வடைப்பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டு அதுவும் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்குல வடையும் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி மெத்தட்ல வந்து நீங்களும் ஸ்ரீராம நவமிக்கு சுவாமி நைவேத்தியத்துக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.